அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayamenugopal. One minute rule என்ற வரிசையில் Husband wife அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். ஒரு தம்பதியர், Husband wife இருவருமே ஆதர்ச தம்பதியாக இருக்கணும், மனமொத்த தம்பதியாக இருக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் ஆணுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் தொடர்புற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி பெண் ஜாதகத்திலுமே லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்த விதமான பாதிப்புகள் இல்லாமல் தொடர்புற்றிருக்க வேண்டும். இப்படி ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்த வித பாதிப்புகளும் இல்லாமல் நன்றாக இருக்கும் பொழுது இத்தகைய அமைப்புடைய இரு நபர்களை கணவன் மனைவியாக்கினால் அந்த ஜாதக அமைப்படி இவர்கள் இருவருக்குள்ளும் பந்தவாசம், அந்யோன்யம், இவெல்லாம் அஃபெக்ஷன் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஈருடல் ஓருயிர் போல இவர்கள் வாழ்வார்கள் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறும். நன்றி, வணக்கம்.